மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதி மிகுந்த மாவட்டமாகும். இங்கே இருக்கக்கூடிய சோலைக்காடுகளில் வந்து உற்பத்தியாகும் தண்ணீர் வந்து நீலகிரி மாவட்டத்தை நம்பியுள்ள சமவெளி பகுதிகளான கோவை, ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு வந்து தண்ணீர் தொட்டியாக திகழ்கிறது. அது மட்டுமின்றி நீலகிரி மாவட்டத்தில் இந்த குந்தா நீரூற்று நிலையத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பார்சன்ஸ் வேலி அணை, அதே போல் வந்து எமரால்டு அணை, அதே போல் பைக்கரா போன்ற உள்ளிட்ட அணைகளிலிருந்து உற்பத்தி வந்து நாள்தோறும் 820 மெகாவாட் மின் உற்பத்தி வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே வந்து காட்டுக்குப்பை நீர்மின் நிலையம் திட்டம் 500 மெகாவாட் மின் உற்பத்தியை வந்து சுமார் 1831 கோடி மதிப்பில் வந்து தற்போது வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுமார் 1831 கோடியில் வந்து இந்த போர்த்தியாடிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா பாறைகளை தொலைந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் 500 மீட்டர் தூரத்திற்கு வந்து பூமிக்கு அடியில் வந்து தண்ணீரை கொண்டு சென்று தற்போது வந்து காட்டுக்குப்பை என்ற ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக 500 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த காட்டுக்குப்பை பணியானது தற்போது வந்து ஏறத்தாழ வந்து 400 ஊழியர்களை கொண்டு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணி நிறைவடைந்தால் சுமார் 500 மெகாவாட் மின் உற்பத்தி வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் வந்து மின் உற்பத்தி செய்யப்படும். தற்போது இது பணிகள் வந்து 80% பணிகளை வந்து நிறைவேறிந்துள்ளது. தற்போது இந்த பணியை தான் நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
My name is M. Thirumal. நான் வந்து மேற்பார்வை பொறியாளர், இந்த திட்டத்தோட மேற்பார்வை பொறியாளர் சிவிலாக இருக்கேன். நார்மலாக வந்து ஜென்ரலாக ஹைட்ரோ ப்ராஜெக்டில் whether it is underground or on the ground power இருந்தால் மேலே ஒரு அப்பர் ரிசர்வாயர் இருக்கும். அந்த ரிசர்வாயர் வாட்டர் ட்ரா பண்ணி கீழே வந்து ரிக்வயர்ட் ஹெட்டில் வர வரமா ஒரு பவர் ஹவுஸ் இன்ஸ்டால் பண்ணி வாட்டர் ட்ரா பண்ணி டர்பைன் சுற்ற வச்சு தண்ணி let out பண்ணுவாங்க. அந்த வாட்டரை let out ஆகிற வாட்டரை வந்து கீழே ஸ்ட்ரீமுக்கோ இல்லை நியர்பை டேமுக்கோ போயிடும். இதுக்கு இந்த ஸ்கீமுக்கு வந்து நமக்கு வந்து போட்ட வாட்டர் வந்து அப்பர் ரிசர்வாயர் அதிகமாக தேவைப்படும். பட் வேற இந்த ஹைட்ரோ பம்புடு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்டில் வாட்டர் வந்து மினிமமாக இருந்தாவே போதும். அந்த வகையில் ஒரு அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு கீழே வந்து நீர்த்தேக்கம் ஒன்று வேணும், அப்பர் ரிசர்வாயர் வேணும், கீழே லோயர் ரிசர்வாயர் வேணும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து குந்தா பம்புடு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட். இங்கே நமக்கு வந்து ஏற்கனவே லக்கிலி நம்ம வந்து ஏற்கனவே டிஎன்பி கண்ட்ரோலில் ஒரு போர்த்திமந்து டேம் இருக்குது, அவலாஞ்சி எமரால்டு கம்பைன்டு ரிசர்வாயர் ஒன்று இருக்குது. அது 1.2 MC 2 TMC, இது 5.5 TMC water capacity இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த ரெண்டு டேமோட FRL level difference 233 metre ஹெட்டை யூட்டிலைஸ் பண்ணி ஒரு under ground power house ground லெவலில் வந்து ஒரு 250 மீட்டர் கீழே எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணிட்டு இந்த பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இதனுடைய நோக்கம் வந்து உச்சக்கட்ட மின் தேவை பூர்த்தி செய்கிறது தான்.
ஒரு நாளைக்கு வந்து 3 million units per day வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுங்க. இந்த பம்பு ஸ்டோரேஜ் பிளான்ட் வாட்டர் குவாண்டம் வந்து கம்மியாக இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்பர் இன்டேக் நம்ம காலைல போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, இங்கேருந்து டனல் ஸ்டார்ட் பண்ணி இது வந்து ஒரு 1.3 kilometre, 8.5 metre dia. இது 8.5 டயா வந்து மைனிங் பண்ணிட்டு லைனிங் பண்ணிவிடுவோம். அது வழியாக வாட்டர் டாப் பண்ணிட்டு வந்தால் இங்கே ஒரு சர்ஷாப் இருக்குது, ஓப்பன் டு ஸ்கை. அது இங்கே வந்து இது வந்து ரெண்டாக பிரியும். இந்த ரெண்டாக பிரியும் வந்து இது 5.5 dia incline pressure shaft. அதில் ஸ்டீல் பைப் வச்சு பேக்வெல் காங்கிரீட் போடுவோம். இந்த 5.5 வந்த இங்கே கீழே வந்து ஒரு 300 மீட்டர் இன்க்ளைன் வந்த பிறகு ஹரிசாண்டலாக கொஞ்சம் தூரம் வரும். வந்த பிறகு ஈச் ஃபைபர் ரெண்டாக மாறும். ரெண்டாக மாறும் 3.9 டயா. அது இது நாலு அப்போ வந்து இது ரெண்டாக மாறும், இது ரெண்டாக மாறும். திரும்ப 4 யூனிட்டுக்கு 4 யூனிட்டுக்கு 4 பைப் வந்த பிறகு இது வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இப்போ வாட்டர் சப்ளை பண்ணணும். ஒன்று ஒரு யூனிட் வந்து 125 மெகாவாட்டு. ஸோ 4 மிஷின் இருக்குது. ஆஃப்டர் ஜென்ரேஷன் பவர் வந்து இந்த வாட்டர் வந்து அகைன் 4 வந்து திரும்ப ரெண்டாக வந்து திரும்ப ஒன்றா வந்து எமரால்டு ரிசர்வாயருக்கு வந்துடும். அதான் இந்த ரிசர்வாயர் இங்கே வந்துட்டோம். இது வந்து ஜென்ரேஷன் மோடில் மார்னிங் 3 ஹவர்ஸ், மார்னிங் அதை பீக் ஹவர்ஸ் சொல்லுவாங்க. Morning 3 hours, evening 3 hours, 6 hours. Night ஹவர்ஸில் இல்லை எப்போ சர்ப்ளஸ் கிரிட்டில் நமக்கு சர்ப்ளஸ் பவர் இருக்குதோ அப்போ வந்து இந்த வாட்டரை வந்து இதே டர்பைன் மூலமாக நம்ம மேலே ஏற்றிக்குவோம். ஸோ நமக்கு ரெக்வயர்ட் குவான்டிட்டியே வந்து வாட்டர் குவான்டிட்டி 150 MCFT தான் தேவைப்படுது. இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுற சப்ளை வந்து 11 kV supply produce ஆகி டிரான்ஸ்ஃபார்மர் கேபினுக்கு வரும். இங்கே வந்து 12 டிரான்ஸ்ஃபார்மர், சிங்கிள் பேஸ் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அங்கே 230 ஸ்டெப் அப் ஆகிட்டு கேபிள் ஷாஃப்ட் ஒன்று இருக்குது. இதான் நம்ம காலைல வரும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இங்கே வெளியே வந்து ஓப்பன் யார்டு சுவிட்ச் யார்டு இருக்குது. அங்கேருந்து நம்ம கிரிட்டில் கனெக்ட் பண்ணி 230 kV சுவிட்ச் யார்டு அங்கேருந்து கிரிட்டில் கனெக்ட் பண்ணி விட்டுருவோம். இதுதான் இந்த ஸ்கீமோட லே அவுட். இது ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா அதை சொன்ன மாதிரி வந்து வாட்டர் கன்சம்ஷன் கம்மி தான். இது வந்து ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா 2008 வந்து கவர்மெண்ட் ஒப்புதல் பெறப்பட்டு இந்த ஸ்கீம் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து இந்த ஸ்டாச்சுரி கிளியரன்ஸு, இந்த MOF clearance, diversion of forest land, இன்னும் அதர் டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் எல்லாம் வாங்கி 2014 தான் இந்த ஸ்கீம் வந்து நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். கிரவுண்ட் ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த மேட் மெயின் ஆக்சஸ் டனல்னு சொல்லுவோம், அப்புறம் சிசிவிட்டு சொல்லுவோம். இது ஒரு 1000 மீட்டர், அது ஒரு 500 மீட்டர் அது பண்ணோம். அதுக்கடுத்து எல்லா காம்பனண்ட்டுக்கும் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு ஃபார்ம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மெயின் டைம் இந்த ப்ராஜெக்ட் வந்து 3 ஃபேஸாக இபிசி கான்ட்ராக்ட் மோடில் செய்யலாம்னு முடிவு எடுக்கப்பட்டு, இபிசினா என்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வடிவமைப்பு, கொள்முதல், கட்டுமானம், இந்த பேஸில் திட்டமிடப்பட்டு 2018 சிவில் கான்ட்ராக்ட் அவார்ட் பண்ணாங்க. ஸோ இமீடியட்டாக கான்ட்ராக்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 2019 எண்டில் வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் கான்ட்ராக்ட் அவார்ட் பண்ணாங்க. ஸோ ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து 31/12/2025 இந்த திட்டங்கள் முடிக்கணும்னு திட்டமிடப்பட்டு பணிகள் வந்து இரவும் பகலமாக துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அன்னைக்கு வந்து 2014-15 ப்ராஜெக்ட் அந்த தேதியில் இதோட ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து 1831 கோடி. 2014-15 இப்போ இன்றைய தேதி வரைக்கும் contract quoted price plus escalation, year wise escalation of cost இதெல்லாம் கணக்கு பண்ணி இப்போ இந்த திட்டம் முடியும் போது இதோடைய காஸ்ட் வந்து 3703 கோடியாக இருக்குன்னு மதிப்பிடப்பட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் பேர் வந்து குந்தா நீரேற்று நீர்மின் திட்டம், எமரால்டு பேர். லொக்கேட் காட்டுக்குப்பையில் பவரத்திற்கு போர்த்திமந்து டேமில் ஆரம்பித்து எமரால்டு அவலாஞ்சி டேமில் வந்து முடியுது இந்த திட்டம் வந்து. இது வந்து பசுமை திட்டம். இந்த திட்டத்தை நிறைவேறதால ஒன்றும் environment free, no harm to environment. அதனால் திட்டம் வந்து இப்போ எல்லாமே அப்படி தான் போயிடும். பசுமை திட்டம் திட்டத்துக்கு பேர். அதனால் அதே மாதிரி கிரிடில் வந்து எப்போ சப்ளை வந்து சர்ப்ளஸாக இருக்குதோ அப்போ யூஸ் பண்ணி நம்ம இந்த வாட்டர் வந்து ரீபம்ப் பண்ணிக்குவோம். டர்பைன் வந்து ரிவர்சிபிள் டர்பைன் இது பேர். இது சுற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் நைட் ஹவர்ஸில் இல்லை சர்ப்ளஸ் ஏதாவது இருக்கும்போது வாட்டர் மேலே ஏற்றி வச்சுக்குவோம். அதே வாட்டர் எப்போ தேவைப்படுதோ கிராவிட்டி ஃப்ளோவில் பவர் ஜென்ரேட் பண்ணும். ஒரு வாரம் தான் 3 millions per unit per day ஒரு நாளைக்கு. இயருக்கு வந்து 1040 மில்லியன்ஸ் யூனிட்ஸ் வரும். இது வரும்போது இது போல் ஸ்கீம் நிறையா 15 ஸ்கீம் வந்து அமௌண்ட் பண்ணியிருக்காங்க. நீலகிரிலே ஒரு 3-4 இருக்குது. பம்பிங் பண்ணும்போது எமரால்டு டேமில் எமரால்டு அவலாஞ்சி கம்பைன் சொல்கிறத எமரால்டு வந்து பம்ப் பண்ணும்போது இதே லைனில் தண்ணி மேலே சோறாயிடும். பட் இந்த டர்பைன் இருக்குது, மிஷின் டர்பைன் சுற்றும் போது இப்படி சுற்றும் போது பவர் ஜென்ரேட் ஆகும். ரிவர்ஸ் சுற்றும் போது இதே வாட்டர் அப்படியே புல் பண்ணி மேலே தள்ளிடும். இது வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர், இது ஒரு 2.2 அவ்வளோ. இது ஒரு 2 கிலோமீட்டர் வரும், இது ஒரு 1.5 கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸ் தான் ஹரிசான்டல் டிஸ்டன்ஸ். ஆனால் லெங்த் வைஸ் பார்த்து நிறையா இருக்கும். ஹரிசான்டல் டிஸ்டன்ஸ் ஒரு 1.5, இது ஒரு 2.
குந்தா நீரேற்று புனல்மின் திட்டத்தின் சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய எமரால்டு போர்த்திமந்து பகுதியில் உள்ள வனப்பகுதியின் நடுவே வந்து பசுமை திட்டம் என்ற திட்டத்தின் கீழ் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து தற்போது வந்து அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா 1831 கோடியில் வந்து துவங்கப்பட்ட இந்த திட்டம் வந்து தற்போது பார்த்தீங்கன்னாக்கா 3521 கோடியில் வந்து தற்போது பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பசுமை திட்டம் என்ற பேரில், அதாவது தமிழ்நாட்டில் வந்து தேவைக்கேற்ப தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டமானது வந்து 500 மெகாவாட் மின் உற்பத்தியோடு வந்து பணி வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அத்துடன் பார்த்தீங்கன்னாக்கா இதோட சிறப்பம்சம் என்னன்னாக்கா, எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே இப்பணி வந்து முழுமையாக நிறைவு பெற்று எதிர்வரும் அடுத்த ஆண்டு 1ஆம் தேதி முதல் அதாவது தமிழ்நாட்டில் வந்து காலையில் 3 மணி நேரம், மாலை 3 மணி நேரம், அதாவது மின் எங்கெங்கெல்லாம் மின் பற்றாக்குறை ஏற்படுகிறதோ அங்கே வந்து உச்சக்கட்ட மின் உற்பத்திக்காக வந்து இந்த மின் உற்பத்தி வந்து பயன்படுத்தப்படும். இதன் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, போர்த்திமந்தில் இருக்கக்கூடிய அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றி இங்கே மின் உற்பத்தி செய்யப்பட்டு எமரால்டு அணைக்கு வந்து இந்த தண்ணி சேரும். இந்த எமரால்டு அணையிலேருந்து மீண்டும் வந்து தண்ணீர் வந்து உறிஞ்சி வந்து மீண்டும் வந்து போர்த்திமந்து பகுதிக்கு அதே தண்ணி வந்து கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மீண்டும் வந்து மின் உற்பத்தி செய்யப்படும் என்பது இதோட கூடுதல் அம்சமாகும்.
வணக்கம். நம்முடன் வந்து நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் திரு KM Raju அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டுள்ளார். நீலகிரி மாவட்டம்னு எடுத்துக்கொண்டாலே ஏறத்தாழ வந்து சுற்றுலா பயணிகள், அதே போல் வந்து இயற்கை காட்சிகள், வனங்கள், ஒரு மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாவட்டமாக திகழ்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 7 அணைகளிலிருந்து ஏறத்தாழ வந்து நாள்தோறும் 840 மெகாவாட் மின் உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தற்போது வந்து கடந்த 2007ஆம் ஆண்டே அப்போது வந்து மின் பற்றாக்குறை தமிழ்நாட்டில் இருந்த காலங்களில் தொலைநோக்கு பார்வையில் இன்னும் அடுத்த 15 ஆண்டுகளில் வந்து தமிழ்நாட்டில் மின் பற்றாக்குறையே இருக்கக்கூடாது என்ற நோக்கில் அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் 2007ஆம் ஆண்டு நீலகிரி மாவட்டம் காட்டுக்குப்பை என்ற பகுதியில் 1500 கோடி மதிப்பீட்டில் பசுமை திட்டம் என்ற போர்வையில் வந்து பசுமை திட்டம் என்ற திட்டத்தின் கீழ் வந்து ஒரு மின் திட்டத்தை அறிவித்தார். அன்று அறிவித்த திட்டமானது தற்போது துவங்கி தற்போது நிறைவடையும் பணி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. தற்போது அந்த திட்டத்தின் மூலம் பார்த்திங்கன்னா எதிர்வரும் டிசம்பர் மாதம் அந்த திட்டம் நிறைவடைந்தால் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வந்து 500 மெகாவாட் கூடுதலாக மின் தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் அளவிற்கு தற்போது அந்த செயல்பாடுகள் உள்ளது. இது குறித்து வந்து அன்றைய 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை எவ்வாறு அமுல்படுத்தினார் என்பது குறித்து நமது மாவட்ட கழக பொறுப்பாளராக இருக்கும் திரு KM Raj அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம். அன்றைக்கி 2007ஆம் ஆண்டே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பார்த்திங்கன்னா நீ தமிழ்நாட்டில் தொழில் நகரங்கள் உட்பட சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து மின் பற்றாக்குறை எதிர்காலத்தில் இருக்கக்கூடாதுன்னு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அந்த திட்டத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக தலைவர் கலைஞர் அவர்கள் தொலைநோக்கி பார்வையில் ஒரு திட்டத்தை தீட்டக்கூடிய முதல்வர். 2007இல் மின் பற்றாக்குறை இருக்குங்கிற அதில் மனதில் எடுத்துகிட்டு தொலைநோக்கு பார்வையில் வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அப்போ வந்து கிட்டத்தட்ட 1500 கோடி மதிப்பில் இந்த திட்டம் வந்து தொடங்குனது. இன்றைக்கி கிட்டத்தட்ட 3500 கோடி தருவாயில் வந்து முடிஞ்சு அந்த திட்டம் வந்து இப்போ நிறைவடைகிற சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் வந்து முடிகின்ற இந்த தருவாயில் இனி வருகின்ற காலகட்டத்தில் யாருக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த மின் பற்றாக்குறை என்ற பிரச்சனையே வராது, எழாது. அது மட்டுமல்ல, இங்கிருந்து ஒரு 500 மெகாவாட் மின் உற்பத்தியை அடுத்து அவர்களுக்கு கொடுக்கின்ற வகையிலும் கூட இது ஏதுவாக அமைந்திருக்கிறது. இது பெரிய ஒரு மகத்தான சிறப்பான ஒரு திட்டம். இந்த திட்டம் இன்று மக்களுக்கு பெரும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் 6-7 ஏரிகளிலிருந்து சுமார் 850 மெகாவாட் மின் உற்பத்தியும் கூட கொடுத்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பெருமைக்குரிய விஷயமாக அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.